பாலையிலிருந்து பதன பனையிலிருந்து வருவது பனஞ்சாறு. அதில் கலப்படம் செய்யும் போதான் கல்லா மாறுது. இந்த மேதையார் சபாநாயகர் எங்கிருந்து வந்து வேற்று கிரகத்திலேருந்து இறங்கியிருக்காங்க இவங்கெல்லாம். வேறு பாலையிலேருந்து பனையிலேருந்து வர்றதில் ஏதாவது கலந்தாதான் கல்லாகுதான். ஒருத்தர் பேராசிரியர் இருக்கிறார் ஐயா பொன்முடி, அவர் எப்படி தெரியுமில்ல, அது பணம் அது இதில் வந்து ஏதாவது ஒரு களை கண்டதை கலப்படம் பண்ணி தான் கல்லாக்குறாங்களாம். இவங்கக்கிட்ட நாட்டை கொடுத்துட்டு நீ நல்லாட்சி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்க அந்த மேதைகள்கிட்ட எல்லாம் Albert Einstein, Winston Churchill, Thomas Alva Edison, எல்லாம் சார்ஜ் ஸ்டீவன்சன், கிரகாம்பல் மாதிரியான ஆட்கள்கிட்ட நாடு இருக்குது. இது கொடுமை, கொடுமை. இது கல் எப்படி கல் என்ற கேட்பாங்கல்ல, நெல் எந்த மரத்தில் விளையுதுன்னு, அந்த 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 கேள்வி அந்த மாதிரி கோஷ்டி தான் இதெல்லாம். கொடுமை, கொடுமை, கால கொடுமை.
ஆனால் தேர்தலுக்கு இன்னும் பத்து மாத காலம் தான் இருக்குது. எல்லாரும் தேர்தலில் நடவடிக்கை எடுக்காங்க. ஸோ நாம் தமிழர் கட்சி வந்து இன்னும் பழைய மாதிரி தனித்து போட்டியிடுற நிலைமை தான் இருக்காங்களா? உங்களை கூட்டணி கூப்பிடுறதா நிறையா வெளியில் பேச்சுகள் அடிபடுது. உங்களுடைய இது எதுவும் மாற்றங்கள் இருக்குமா?
எனக்கு ஒரே மாற்றம்தான், இந்த நாட்டில் இருக்கிற இந்த மொத்த அரசியலையும் மாற்றுவதுதான் என்னுடைய நோக்கமும் கனவும். அவங்க கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, அவங்க பேசிக்கிட்டே இருப்பாங்க. கூட்டணி என்பது கிடையாது. நான் தனிச்சு தான் நாங்கள் போட்டிடுவோம். என் மக்களை நம்பி மக்களுக்காக மக்களோடு நின்று நாங்கள் போராடுவோம். அதில் நான் பாதிக்கு மேலே வேட்பாளர் அறிவித்து களத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். நீங்கள்
திமுகவை எதிரான அணிகள்லாம் ஒன்று சேரணும்னு சொல்லி திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க.
யாருக்கு?
திமுகவுக்கு எதிரான.
அதாவது ஒரு கூட்டம் உங்ககிட்ட கேட்குறேன், உங்ககிட்ட கேட்குறேன், பொதுவான ஆளுங்க நீங்கள்லாம். திமுகவை ஒழிக்கணும் எல்லாரும் ஓரணியில் இருந்து. அந்த அணி பிஜேபியை வரவிட்டுறப்படாது, எல்லாரும் ஓரணியில் இருந்து. இங்கே பாருங்க, பிஜேபியை ஒழிக்கணும் திமுக, திமுகவை ஒழிக்கணும் இங்கிட்ட அதிமுக. எங்களுக்கு ஒரு ஒரு அணி இருக்குது, இதை ரெண்டையும் ஒழிக்கணும். இதை எங்களுக்கு. இப்போ இந்த தீமையை வச்சு இந்த தீமையை ஒழிக்கிறது, இந்த தீமையை வச்சு இந்த தீமையை ஒழிக்கிறது இல்லை. அதனால தான் ரெண்டு கையிலையும் கத்தி எடுத்து சுற்றுறோம் நாங்கள். இது இது வந்து மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், நெருப்பை நெருப்பை வச்சு அணைக்க முடியாது. தீமையை எப்படி ஒழிப்பீர்கள்னு கேட்டதுக்கு நபிகள் நாயகன் நன்மையை வச்சு தான் ஒழிப்பேன்றார். அதையே தான் இறைமகன் இயேசுன்னு சொல்கிறார். அதையே தான் பகவான் கிறிஸ்துவரும் கிருஷ்ணரும் போதிக்கிறார். தீமைக்கு தீமை மாற்று அல்ல, அதனால் தீமைக்கு நன்மை தான் மாற்று. இதை ஒழிக்கணும். அதுக்கு இந்த பக்கம் இதை சேர்ந்துக்கிட்டு அதை ஒழிக்க அதை சேர்க்கிற ஒரு கொள்கை சொல். திமுக வந்து தன் ஆட்சியின் சாதனை, என் ஆட்சியின் இது நோக்கம் இதுன்னு சொல்லி ஓட்டு கேட்கணும். பிஜேபி பிஜேபி பிஜேபின்னு ஒரு கட்சியில் என்ன உனக்கு ஏதாவது பாலிசி இருக்கா? பொலிட்டிக்கல் உனக்கு ஏதாவது அரசியல் கோட்பாடு இருக்கா? ஒன்றும் கிடையாது.
இப்போ திமுக ஒழிக்கணும், திமுக ஒழிக்கணும், ஒழிச்சிட்டு ஒழிச்சிட்டு யார் அதை விட கொடுமையை கொண்டு உட்கார வைக்கிறதா? கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனாலும் அங்கே ரெண்டு கொடுமை திங்கு திங்குன்னு ஆடிச்சாம்பாங்க எங்கள் ஊரில், நம்ம அம்மா அந்த கதையாயிரும். அதனால் இது நமக்கு சரி வராது. நாங்கள் தனிச்சு தான் மக்களோடு மக்களுக்காக நின்று போராடுவோம். வேறு ஏதாவது கேள்வி இருக்கா?
அந்த பிஜேபி வந்து திடீர்னு தமிழ் கடவுளான முருகரை வச்சு ஒரு மாநாடு நடத்துனாங்க, அதை பற்றி.
அது மார்க்கெட்டிங். மார்க்கெட்டிங் எப்படின்னா, ராமரை வச்சு ரொம்ப நாள் ஜெய் ஸ்ரீராம் அது ரொம்ப நாள் போயிட்டு இருந்தது. அப்போ ராமருக்கு கோயில் கட்டுற வரைக்கும் அந்த பிரச்சனை இருந்துக்கிட்டே இருந்தது. கோயிலை கட்டி அவர் முழுக்க முடிக்காமல் மேலே ஒரு செட்டு மாதிரி போட்டு டக்குன்னு என்ன திறந்து விட்டுட்டார். அந்த குறி தேர்தலுக்கு முன்னாடி திறந்துடணும்னு. அப்போ அயோத்தியில் வந்து இவங்க ஒரு வேட்பாளரை போட்டாங்க. அகிலேஷ் என்ன பண்ணிட்டார், ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு மகனை கொண்டு நிறுத்தி பொது தொகுதியில் நிறுத்தி அந்த வேட்பாளரை தோக்கடிச்சிட்டார். அதோட ராமருக்கு மதிப்பு போயிடுச்சு, மார்க்கெட் போயிடுச்சு. அப்போ ஜெய் ஸ்ரீராம் போயிட்டுது. இங்கே ஒரிசா வரும்போது பூரி ஜெகநாதரை எடுத்தாங்க. உங்களுக்கு புரியும். தமிழன் ஒரிசாவை ஆள்வதா என்று முழக்கத்தை முன்வைத்த பெருமக்கள் இங்கே தமிழ் கடவுளை தொடுறாங்க. அப்போ அங்கே வந்து பூரி ஜெகநாதரை எடுத்து அந்த இடத்துக்கு நுழைஞ்சாங்க. கேரளாவில் ஐயப்பனை தொட்டு பார்த்தாங்க, அது எடுபடல. இங்கே சிவனை எடுத்தாங்க, அது ஏறவே இல்லை. இப்போ கடைசியாக யாருன்னா அங்கே இங்கே நாங்கள் வந்து முருகன் என் மூதாதையின் முப்பாட்டன் திருமுருக பெருவிழான்னு எடுத்து அது பண்ணோன்னா எல்லாரும் தொடுறாங்க. ஏன்னா திமுகவே தி முருகன் மாநாடு போட்டுச்சுல்ல. முருகன் மாநாடை போட்டு வெது வெது என்று ஐம்பதனாயிரம் பேருக்கு இட்லி போட்டோம், நல்ல சாம்பார் போட்டோம். ஏய், இப்போ அது மாதிரி இவங்க தொட்டு பார்க்குறாங்க. நீ என்ன காவடி எடு, எவ்வளவு ஆடு, எவ்வளவு மாநாடு போடு, முருகான்னு சொல்லு, அவன் முகம் வரும். அதுக்கப்புறம் என் பேரை என் முந்தான் வரும். நீ என்ன கத்துனாலும் முருகன்னா அது நீ என்ன மாநாடு போட்டாலும் இப்போ அவர் அவரை தொட்டு பார்க்குது, தமிழருடைய ஓட்டை பறிக்கலாமான்னு. நான் சொல் முருகன் சரி, முருகன் யாருன்னு முத பேசுவோம். தமிழ் இறை. அவனுக்கு நான் கேட்குறத கேட்பியா? என் இறைக்கு முன்னாடி தமிழில் மந்திரம் திருப்புகழ் பாடு, திருமுருகாற்றுப்படை ஓது, இல்லை திருப்புகழை பாடு, தமிழில் சொல்லு. கந்தா கடம்பா கதிர்வேளான்னு பாடு, அவனை போற்றி பாட என்ன தமிழ் இல்லையே? அதை அவங்க பேச மாட்டாங்க. அவங்களுக்கு இதில் ஒரு அரசியல் இருக்குது,
இருபத்தி ஆறுல எடப்பாடியார் ஆட்சிக்கு வந்தா அந்த சார் யாருன்னு கண்டுபிடிப்பாராம், அதை குறித்து சொல்லுங்க. அப்ப இளைய காமராஜர்,
அதை விட்டுருங்க. இப்போ இது
இளைய காமராஜர் வேண்டாம்,
அப்போ அந்த சாரு யார்?
அந்த சரியா சொல்லுங்க.
இல்லை, அந்த சாரு யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு இல்லை. கொடைநாட்டில் கொலை செய்தது எந்த சாரு, அதை யார் வந்து கண்டுபிடிக்கிறது? தூத்துக்குடியில் துப்பாக்கி சுடுறதுக்கு உத்தரவு பிறப்பித்த சார் யார்? அம்மையார் நீதிபதி அருணா ஜெகதீசன் தாக்கல் செஞ்ச அறிக்கையில் ரெண்டு சாருமே நடவடிக்கை எடுக்கல. எந்த சாரு நீங்கள்? பதினஞ்சு பேர் நாங்கள் செத்தது உண்மை, சுட்டது உண்மை. எவனாவது அதிகாரி இருக்கா? அந்த அதிகாரிகளுக்கு பதவி உயர்வும் பணியிட மாற்றமும் நடந்திருக்கு. அப்போ என் உயிரும் உனக்கு ஒன்றும் கிடையாது, அப்படி தானே? நடவடிக்கை இருக்கும், நாங்கள் வந்தா அப்போ பேசுவோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.